எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோழ கண்ணன். இன்றைக்கு நம்ம பார்ப்பது விருச்சக ராசியை பற்றி. விருச்சக ராசி அதிபதியான முருகப்பெருமான் செவ்வாய் வீடு சொந்த வீடான விருச்சக ராசி நேயர்களே, மதிநுட்பம் நிறைந்தவர்கள், கோபமும் வேகமும் உடையவர்கள், பிடிவாதத்தன்மை பெற்றவர்கள். கடந்த 2 வருடங்களாகவே நமக்கு தடைகளும் தொல்லைகளும் பல பிரச்சனைகளும் ஏற்பட்டு வந்தன. நண்பனால பிரச்சனை, நண்பருக்குள்ள பிரச்சனை, தொழில்னால தொந்தரவு, தொழில பின்னடைவு, உறவினருக்குள் பகை, குடும்பத்துக்குள் குடும்ப சுமை அதிகரிப்பு, பிள்ளைகள் வழியில் தொந்தரவு, பணத்தில் பெரும் நெருக்கடி, தொழிலில் இருந்த ஏகப்பட்ட மாற்றம், வரவுக்கு மேல் செலவு, வரவு 10 ரூபாய் என்றால் செலவு 100 ரூபாய், மருத்துவ செலவுகளும் கூடிக்கொண்டன. நினைப்பது ஒன்று, நடந்தது ஒன்று, என்ன செய்வதுன்னே தெரியாத அளவுக்கு பெரும் விரயங்களும், வண்டி வாகன விபத்துகளும், வண்டி வாகனத்துல பழுதுகளும், மருத்துவ செலவுகளும், தெண்ட செலவுகளும், தாயாரின் உடல்நிலையில் சில தொந்தரவுகளும், தகப்பன் உடல்நிலையில் சில வியாதிகளும், அடா போதுமுடா சாமி அப்படிங்கிற அளவுக்கு இந்த 2 ஆண்டு காலமாக பயங்கர பிரச்சனை. காரணம் சனீஸ்வர பகவான் அருத்தாட்டம சனியாக நாளில் சஞ்சாரம் செய்து கொண்டு வந்திருந்தார். குரு பகவான் 7இல் சஞ்சாரம் செய்து கொண்டு வந்திருந்தார். ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு வந்தார். கேது பகவான் 11 சஞ்சாரம் செய்து கொண்டு வந்திருந்தார். இவர்களில் பெரிய விரயங்களை உண்டு பண்ணது யாருன்னா நம்ம சனீஸ்வர பகவான் தான். அந்த சனீஸ்வர பகவான் பெரிய பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தி நம்மளை பெரிய மனக்குழப்பத்துக்கும் பிரச்சனைக்கும் உள்ளாக்கி விட்டார். இப்ப வருகிற 2025 மார்ச் 29ஆம் தேதி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். குரு பகவான் மே 15ஆம் தேதிக்கு மேல் அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு பகவான் மே 18க்கு மேல 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார்கள். நமக்கு எல்லா வழியிலையும் நன்மை தரக்கூடிய சனீஸ்வர பகவான் இப்ப 5ஆம் இடத்திற்கு நமக்கு பெயர்ச்சியாகிறார். பெயர்ச்சியாகிறனால பல வழியிலையும் நம் நன்மை, நன்மைக்கு மேல் நன்மை. நம்மளை இதுவரை இந்த 2.5 வருஷமா அடாடாடாடா படாத பாடு பட்டு முடிச்சிட்டோம், எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டோம். இனிமே நமக்கு எல்லாம் பொற்காலம், நல்ல காலம், நன்மையே நடக்கக்கூடிய காலம். மனதில் ஒரு புது தெம்பு வரும், ஒரு தெளிவு வரும். நீ எதையுமே நம்ம ஜெயிச்சு விடுவோம் அப்படின்னு ஒரு மன தைரியம் வந்துடும். அப்படின்னா தொழிலில் இருந்தது சிறு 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 மாற்றங்களாக ஏற்பட்டு அப்படி ஒரு நல்ல நிலைமைக்கு வர்ற மாதிரி நமக்கு தகுந்தாற் போல இப்போ குரு பகவானும் ஒரு அனுக்கிரகமாக வந்துக்கிட்டு இருக்காரு. சிறு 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 பிரச்சனைகளை ஏற்பட்டு வெளிநாடு போகிறதுக்கு தயங்கி தயங்கி அடிக்கடி கட் பண்ண மாதிரி நின்னது மாதிரி நின்றுட்டு வந்ததுனால மறுபடியும் வெளிநாடு போயிடலாம். தொழில்களில் ஏற்பட்ட பின்னடைவுகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறி மறுபடியும் தொழிலில் போய நல்ல வெற்றி நடை போடலாம். பிள்ளை வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மாற்றங்கள் ஏற்பட்டுரும். குடும்பத்தில் பெரிய சுமையாக இருந்துச்சு, குடும்ப சுமையே பெரிய சுமை, அந்த சுமையே கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறி ஒரு நல்ல நிலைமைக்கு குடும்பம் நல்ல ஒரு சுபிட்சமாக வாழ்கிற இடத்துக்கு வந்துடும். கணவன் மனைவி சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அதெல்லாம் மாறி நல்ல நன்மைக்கு வரக்கூடிய காலகட்டமாக. பணத்தில் பெரும் தொந்தரவு, அந்த பணத்தை என்னடா பண்றோம் தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. அந்த பணமும் இப்போ நமக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமாக சாதகமாக வர்றது மாதிரி, கடனுக்கு மேல் கடன், வட்டிக்கு மேலே வட்டி, இதெல்லாம் ஒரு சுமைக்கு மேலே சுமையாக சுமத்திக்கிட்டு இருந்த காசு பணமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைஞ்சு நமக்கு ஒரு நல்ல இடத்துக்கு இந்த காசு பணத்தாலையும் ஒரு சிறுக மாற்றம் ஏற்பட போகுது. வட்டி வாதங்களும் கொஞ்சம் ஓடி ஒதுங்க போகுது. அப்போ நமக்கு திருமணம் ஆகாமல் கொஞ்சம் தடை தடை தடையே ஏற்பட்டு வந்திருக்கோம். நம்ம பார்த்த பொண்ணுகளோ பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை வந்த மாப்பிள்ளையோ இப்படி வந்து வந்து வந்துட்டு நம்மளை பார்த்துட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்திருக்கும். நம்ம பார்த்துட்டு போனவங்களுக்கு நம்ம கல்யாணம் நடந்திருக்காம இருக்கும். ஆக மொத்தம் நமக்கு வருங்காலத்தில் கட்டாயம் கல்யாணம் கைகூடி வரும். பிள்ளை இல்லாதவர்களுக்கும் கட்டாயம் பிள்ளைகள் கட்டாயம் பிறக்கும்.
அப்போ வெளிநாட்டில் போய் சிறு சிறு முயற்சியினால் வெளிநாட்டில் போய் கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்தில் குரு பகவான் இருக்கார். இப்போ அந்த அஷ்டமத்தில் குருவான் இருக்கையில் பெரும் கஷ்டத்தை உண்டு பண்ணுவார். இருந்தாலும் அந்த மன நிறைவோட கொஞ்சம் பயம் இருக்கும், தயக்கம் இருக்கும். இருந்தாலும் மனத்தோட கொஞ்சம் தைரியத்தோட கொஞ்சம் போராடி வரணும். நமக்கு நல்ல இடத்துக்கு வந்துட்டார் சனீஸ்வர பகவான். இதனால நமக்கு குருவானோட அருள் இருந்தாலும் அதோட நன்மை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பயக்கும். அப்படி இருக்கிறதுனால நமக்கு எல்லா வழியும் நன்மை தரக்கூடிய தொழில் நல்லபடியாக வரும், மாணவர்கள் நல்லபடியாக படிக்க போயிடுவாங்க. என்ன ஒரு பயம்னா, இந்த இளைஞர்கள் வண்டி வாகனத்தை ஓட்டும்போது கொஞ்சம் ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. நாங்கள் புதுசாக வண்டி வாங்கி ஓட்டுறேன் அப்படின்னு கட்டடிச்சு ஓட்டுற மாதிரி ஓட்டினான்னா ஆக்சிடென்ட் ஆகி போயிடும். அது மட்டும்தான் கொஞ்சம் கவனம். உடலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், அதை கொஞ்சம் முன்கூட்டியே பார்த்துக்கணும். முன்னாடி ஏற்பட்டது மாதிரிலாம் இருக்காது, சிறு சிறு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முன்னாடி ஏற்பட்ட தொழில், வீடு பிரச்சனை, மனப்பிரச்சனை, எல்லா வழிலையும் இருந்த தொந்தரவுகள்லாம் நீங்கிரும். நம் பிள்ளை இல்லாதவர்களுக்கும் கட்டாயம் பிள்ளைகள் கட்டாயம் பிறக்கும். அப்போ வெளிநாட்டில் போய் சிறு சிறு முயற்சியினால் வெளிநாட்டில் போய் கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்தில் குரு பகவான் இருக்கார். இப்போ அந்த அஷ்டமத்தில் குருவான் இருக்கையில் பெரும் கஷ்டத்தை உண்டு பண்ணுவார். இருந்தாலும் அந்த மன நிறைவோட கொஞ்சம் பயம் இருக்கும், தயக்கம் இருக்கும். இருந்தாலும் மனத்தோட கொஞ்சம் தைரியத்தோட கொஞ்சம் போராடி வரணும். நமக்கு நல்ல இடத்துக்கு வந்துட்டார் சனீஸ்வர பகவான். இதனால நமக்கு குருவானோட அருள் இருந்தாலும் அதோட நன்மை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பயக்கும். அப்படி இருக்கிறதுனால நமக்கு எல்லா வழியும் நன்மை தரக்கூடிய தொழில் நல்லபடியாக வரும், மாணவர்கள் நல்லபடியாக படிக்க போயிடுவாங்க. என்ன ஒரு பயம்னா, இந்த இளைஞர்கள் வண்டி வாகனத்தை ஓட்டும்போது கொஞ்சம் ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. நாங்கள் புதுசாக வண்டி வாங்கி ஓட்டுறேன் அப்படின்னு கட்டடிச்சு ஓட்டுற மாதிரி ஓட்டினான்னா ஆக்சிடென்ட் ஆகி போயிடும். அது மட்டும்தான் கொஞ்சம் கவனம். உடலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், அதை கொஞ்சம் முன்கூட்டியே பார்த்துக்கணும். முன்னாடி ஏற்பட்டது மாதிரிலாம் இருக்காது, சிறு சிறு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முன்னாடி ஏற்பட்ட தொழில், வீடு பிரச்சனை, மனப்பிரச்சனை, எல்லா வழிலையும் இருந்த தொந்தரவுகள்லாம் நீங்கிரும். நமக்கு அப்படி இருக்கிறதுனால இனிமே படிப்புனா ஏற்கனவே தங்கி போயிருந்துச்சுன்னா நீ மேற்கொண்டு படிக்கலாம். தொழிலில் விட்டு போயிருந்துச்சுன்னா தொழிலில் போய் சிறப்பாக செய்யலாம். ஊரை விட்டு ஊர் வந்து இடம் விட்டு இடம் மாற்றம் அடைஞ்சு அதுலேயும் நன்மை இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இனிமே தான் ஒரு நல்ல காலம், கொஞ்சம் கொஞ்சம் நல்ல காலம் ஆரம்பிக்கும். இதுவெல்லாம் பொது பலன்களே. தினந்தோறும் விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள். எல்லாம் நல்லபடியாக நன்மையாகவே நடைபெறும். நன்றி, வணக்கம்.